சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் சம்பந்தமாக இன்றைக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்னன்னு சொன்னா, உதய கம்மன்பில இருக்கிறார் தானே, அவர் வந்து அந்த 323 கண்டெய்னருடைய பட்டியலை வந்து வெளியிட்டிருக்கிறார். கொஞ்ச காலமாக சொல்லிக் கொண்டு வந்தவர் அந்த பட்டியலை வெளியிட போறேன்னு சொல்லி இன்றைக்கு பார்த்தா உண்மையாகவே வெளியிட்டார். எனவே அந்த பட்டியலில் என்ன இருக்குது, அதில் என்ன எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதுன்றது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். இது பிரதானமான செய்தி. அதோட இன்னும் இரண்டு முக்கியமான செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். உதய கம்மன்பில வந்து கொஞ்ச காலமாக சொல்லி கொண்டிருந்தார், அந்த 323 கண்டெய்னருக்குள்ளேயும் வந்து போதைப் பொருள் இருக்குன்னு முதல்ல சொன்னார். பிறகு சொன்னார், இல்லை இல்லை தங்கம் இருக்குன்னு சொன்னார். தங்கத்தை தான் கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கணும்னு சொல்லி. அதுக்கு பிறகு திருப்பி சொன்னார், இல்லை இல்லை ஆயுதங்கள் இருக்குது, அதுக்குள்ள கடத்தி கொண்டு வரப்பட்ட ஆயுதங்களை வச்சு கொண்டு தான் இப்போ நாட்டில் வந்து நிறைய வன்முறைகள் நடக்குது, பாதாள உலக குழுக்கள் எல்லாம் வந்து அங்கங்கே துப்பாக்கி சூட்டு சம்பவம்லாம் நடக்குது. எனவே அந்த 323 கண்டெய்னருக்குள்ளேயும் இருந்தது வந்து ஆயுதங்கள் தான் என்று சொல்லி பிறகு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் இதுக்கு முழுமையான உடந்தையாக இருந்தவர். அவருடைய மேற்பார்வையின் கீழ தான் இந்த கண்டெய்னர்லாம் கொண்டு வரப்பட்டது. எனவே அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படணும் என்றெல்லாம் சொல்லி நிறைய அறிக்கைகளை வெளியிட்டவர் உதய கம்மன்பில. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து அழைக்கப்பட்டவர் வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக. இன்றைக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போயிட்டு 3 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போகாக்கு முதல் ஊடகவியலாளர்களை சந்திச்சு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்று சொன்னா, ஒன்று வந்து அந்த பட்டியலை வெளியிட போறோம்னு சொன்னவர், இது முதலாவது. ரெண்டாவது வந்து ஒரு சில அதிகாரிகள் தான் வந்து இதுல உடந்தையாக இருந்திருக்கணும், இந்த கண்டெய்னர்ஸ் வந்து செக் பண்ணப்படாமல் நாட்டுக்குள்ள வாரத்துக்கு உடந்தையாக இருந்திருக்கணும், அவைகள் வந்து இப்ப நாட்டை விட்டு தப்பி ஓடுறதுக்கு முயற்சி செய்யணும், எனவே அவர்களுடைய பட்டியலை வெளியிட போறோம்னு சொல்லி இரண்டாவது குண்டை தூக்கி போட்டவர் இன்றைக்கு காலமே. அதோட குற்றப்புலனாய்வு பிரிவிட்ட வந்து ஒரு வேண்டுகோளும் வைக்க போறோம்னு என்று சொல்லியிருந்தவர் இன்றைக்கு காலமே. அது என்ன வேண்டுகோள்னு சொன்னா, இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்கணும் தானே, அந்த 323 கண்டெய்னர்ஸ் வந்து செக் பண்ணாம நாட்டுக்குள்ள விட்ட அதிகாரிகள், அந்த அதிகாரிகளுடைய பேர் பட்டியலை கொண்ட சிஐடிட்ட கொடுத்துட்டு சிஐடிட்ட கேட்க போறாராம், இவ்வளவு பேருக்கும் வந்து பயண தடை விதிக்கணும், நாட்டை விட்டு அவர்கள் வெளியேறாதபடி நீங்க பார்த்துக் கொள்ளணும், எனவே பயண தடை விதிக்கணும் என்று சொல்லி அவர்கள்ட்ட கோரிக்கை வைக்க போறோம் எல்லாம் சொல்லி போட்டு இதெல்லாத்தையும் வந்து ஊடகவியலாளர்கள்ட்ட சொல்லி போட்டு தான் விசாரணைக்கு போனவர் உதய கம்மன்பில. பிறகு வெளியால வந்து சொன்னபடியே உண்மையாகவே அந்த பட்டியலை வெளியிட்டார். அந்த 323 கண்டெய்னர்ஸுக்குள்ளேயும் வந்து என்ன இருக்குது, அந்த கண்டெய்னர்ஸ் வந்து எந்தெந்த நாடுகளில் இருந்து வந்தது, யாருக்கு சொந்தமானது, அதாவது இலங்கையில வந்து அதை இறக்குமதி செய்தாக்களார், அந்த ஒவ்வொரு கண்டெய்னருக்குள்ளேயும் வந்து என்னென்ன பொருட்கள் இருந்தது, அந்த ஒவ்வொரு கண்டெய்னருக்கு உரிய பதிவு இலக்கம் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கம்பெனிக்கும் சொந்தமான எத்தனை கண்டெய்னர்ஸ். இப்போ ஒரு கம்பெனி வந்து ஒரு கண்டெய்னரான இறக்கி இருக்கும்னு சொல்ல முடியாது தானே, 4-5 கண்டெய்னர்ஸ் இறக்கி இருக்கலாம் தானே. எனவே வந்து ஒவ்வொரு கம்பெனிக்கும் எத்தனை கண்டெய்னர்ஸ் வந்துன்னு சொல்லி முழுமையான விவரத்தை வந்து வெளியிட்டார். இப்போ நீங்க பக்கத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இதுதான் அந்த பட்டியல். ஆனா இங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த பட்டியலை வந்து இவர் வெளியிட்ட இந்த பட்டியலை வந்து நான் மேலோட்டமாக வேகமாக வாசிச்சு பார்த்தேன். மளமளண்டு 323 கண்டெய்னர்ஸுக்குள்ளே வந்து அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லி அந்த பொருட்களினுடைய பட்டியலை வாசிச்சு பார்த்தா அதுக்கு தங்கமும் இல்லை, ஆயுதமும் இல்லை, போதைப் பொருளும் இல்லை. அதாவது அதுக்குள்ள என்ன இருந்ததுன்னு சொன்னா, நேற்று வந்து சுங்க திணைக்களம் வந்து ஒரு நீண்ட அறிக்கை ஒன்று வெளியிட்டது தானே. அந்த அறிக்கை பற்றி காலமை போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தாங்க தானே. சுங்க திணைக்களம் நேற்று என்ன சொல்லிச்சுதோ அந்த பொருட்கள்லாம் அதில் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், வீட்டு பாவனை பொருட்கள், பெயிண்ட், இயந்திர உபகரணங்கள், உதிரி பாகங்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு தேவையான பொருட்கள், நூல், இந்த மாதிரியான பொருட்கள், துணிகள், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் அதில் இருக்கே தவிர மற்றபடி இவர் சொன்ன மாதிரி தங்கமோ போதைப் பொருளோ ஆயுதங்களோ அதுக்குள்ள இல்லை. எனவே அவரே அந்த பட்டியலை வெளியிட்டிருக்கார். பிறகு அவரே அப்படி சொல்லியும் இருக்கிறார். சரி, இப்போ எங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னு சொன்னா, உதய கம்மன்பில வெளியிட்ட இந்த பட்டியல் வந்து உண்மையான பட்டியலா என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னா, பெரும்பாலும் உண்மையான பட்டியலாக இருக்கத்தான் வாய்ப்பு இருக்கு. ஏனென்று சொன்னா எல்லா விவரங்களும் போட்டிருக்கார், கண்டெய்னர்ஸுக்குரிய நம்பர்ஸும் போட்டிருக்கார், இந்த இறக்குமதியாளர்கள் ஏற்றுமதியாளர்கள் சொல்லி அவையின் பேர் விவரங்களையும் போட்டிருக்கார். எனவே இவர் வந்து ஒரு பிழையான பேரை கொடுத்தாலோ பிழையான கம்பெனிகளோட பேரை கொடுத்தாலோ அப்புறம் அந்த கம்பெனிகள் வந்து வழக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓம் தானே, எங்களோட சம்பந்தம் இல்லை, ஆனால் எங்களோட பேரை கூட அதில் போட்டுக்காருன்னு சொல்லி சொல்லலாம் தானே. எனவே வந்து பெரும்பாலும் செக் பண்ணாமல் வெரிஃபை பண்ணாமல் இதை பட்டியலை வெளியிடறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு சொன்னால் அவரும் ஒரு சட்டத்தரணி தானே, எனவே அவருக்கு இந்த சட்டங்கள் நுணுக்கங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். எனவே வந்து இந்த பட்டியல் வந்து உண்மையான பட்டியலாகவே நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதோட அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட அந்த விசாரணை குழு வந்து ஏற்கனவே இந்த பட்டியலை தயாரித்து அந்த பட்டியலை வந்து எழுதி கொண்டிருந்தது, தயாரித்து கொண்டிருந்தது, கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி கொண்டு. எனவே அந்த பட்டியலின் கொப்பியாக கூட இது இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் இவர் கேட்டு எடுத்திருப்பார் சில வேளை. எனவே அரசாங்கமும் பார்த்துருக்கும், சரி ஓகே வெளியிட போகிற ஆசைப்படுறீங்க தானே வெளியிட்டுக்கோன்னு சொல்லி போட்டு பேசாமல் இருந்திருக்கலாம் சில வேளை. எனவே இந்த பட்டியலை வந்து நாங்கள் நம்பலாமான்னு கேட்டால் 100க்கு 99% நம்பலாமென்றே சொல்லலாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இனி அரசாங்க தரப்பிலிருந்து உத்தியோகபூர்வமாக என்ன தகவல் வரப்போகுது என்று சொல்லி. எனவே இந்தியோட இந்த கண்டெய்னர் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஹரக்கட்டான்னு சொல்லி ஒரு பாதாள உலக குழு தலைவர் போதைப் பொருள் கடத்தல் மன்னனரால் வந்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். பலத்த பாதுகாப்பின் கீழ் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கொழும்பு உயர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டிருந்தவர் விசாரணைகளுக்காக. அந்த விசாரணைகளோட முடிவில் வந்து கொழும்பு உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்கு என்னென்னு சொன்னால், அதாவது பயங்கரவாத தடுப்பு பிரிவினருக்கு வந்து ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்கு என்னென்னு சொன்னால், இவர் வந்து அதாவது ஹரக்கட்டான்னு சொல்லப்படுற நதுன் சிந்தக விக்ரம ரத்தின, அதுதான் அவருடைய சொந்த பேர். அவர் வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இருக்குத்தானே, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு வந்து ஒரு முறைப்பாடு செய்யறதுக்கு நீங்கள் அனுமதி வழங்கணும், அதற்கான வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அவர் வந்து பயங்கரவாத தடுப்பு பிரிவின் கஸ்டடிக்குள்ள தான் இருக்கிறார், அவர்கள் தான் விசாரணைகளை மேற்கொண்டு வரினம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் அவர் நீதிமன்றத்துக்கு அழைச்சி வரப்படையக்குள்ள ஹரக்கட்டா திடீரென்று பத்திரிகையாளர்களை கண்டுட்டு ஒரு சில வசனங்களை வந்து சொல்லி விட்டுட்டார். என்ன சொன்னவர் சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இருக்கார் தானே, அவர் மேலேயும் இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்ற போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மேலேயும் ஒரு சில குற்றச்சாட்டுகளை வந்து அவர் சொல்லியிருந்தவர்.
කෝටියක් විතර වියදම් කරලා මාව කන්දල්ලේ තියන් ඉන්න ටිරාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි 30ක් දුන්නේ නැති එකට. ඒක දාන්න.
எனவே அந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக விசாரிக்கப்படணும். அதை வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து விசாரிக்கிறதுக்கு இருக்கு போல இருக்கு. எனவே அதற்கு வசதியாக இவர் வந்து சாட்சியம் வழங்கணும். எனவே அதுக்குரிய வேலைகளை நீங்கள் செய்து கொடுக்கணும், அதுக்குரிய ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொடுக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு கொழும்பு உயர் நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்திருக்கிறது. எனவே ஹரக்கட்டா சாட்சியம் வழங்கினா பிறகு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசையும் அதே போல இடைநிறுத்தம் செய்யப்படுகிற தேசபந்து தென்னகோன் அவர்கள் மேலேயும் நடவடிக்கைகள் எடுக்கணும். எனவே என்ன விதமான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுக்கப்படும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அனுராதபுரம் சிறைச்சாலை அதிகாரியை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்திருக்கிறார்கள். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள், கிட்டடியில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பொது மன்னிப்பு வழங்கினவர். சிறையில் இருக்கக்கூடிய 388 கைதிகளுக்கு 388 கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கின போது அந்த 388ஓட சேர்த்து இன்னும் 4-5 பேரை பிடிச்சி வெளியில விட்டிருக்கணும் இந்த சிறைச்சாலையை சேர்ந்தார்கள். அதில் மிக முக்கியமான குற்றவாளி வந்து சிறைச்சாலைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய சிறைச்சாலை அதிகாரி. அவர் தான் இப்போ வந்து குற்றப்புலனாய்வு பிரிவால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். நான் நினைக்கிறேன் அவர் வந்து சில கோமால இருந்துட்டு போற இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ நாட்டில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தான் ஜனாதிபதின்றது அவருக்கு தெரியல. அவர் நினைச்சிருப்பார் போல சில ரணில் விக்ரமசிங்க தான் ஜனாதிபதி அல்லது கோத்தாபய ராஜபக்ச அல்லது மஹிந்த ராஜபக்ச தான் ஜனாதிபதி என்று நினைப்பில் இருந்திருப்பார் போல. ஏன்னு சொன்னால் அவையல் ஜனாதிபதியாக இருந்த காலத்திலான் இந்த மாதிரியான முறைகேடுகள், ஜெயிலுக்கு இருக்கிறார்களை பிடிச்சி வெளியில வர்றது, அவர்களுடைய ஆதரவாளர்கள், அடியாட்கள், குண்டர்கள் எல்லாம் இருப்பினம் தானே. அவையில வந்து கைது செய்து ஜெயிலுக்கு போட்டா பிறகு ஏன்னா சட்டப்படி அவையில விடுவிக்க முடியாது, நீதிமன்றத்துக்குள்ள போயெல்லாம் விடுவிக்க முடியாது. எனவே இந்த மாதிரி பொது மன்னிப்புகளால் வந்து அதில் 4 பேர்ட்ட பேர் எக்ஸ்ட்ராவா சேர்த்து இந்த மாதிரி அடியாட்களையும் குண்டர்களையும் வந்து பிடிச்சி வெளியில விடுறது கடந்த காலங்களில் இருந்த லஞ்ச ஊழல்ல அதுவும் ஒன்றுதான். அதுவும் ஒரு வகையான ஊழல் தான், அதுவும் ஒரு வகையான லஞ்சம் தான். எனவே அந்த பழக்க தோஷத்துல இந்த அதிகாரி என்ன செய்கிறார், நாட்டில் ஆட்சி மாறினதையே மறந்து போய் தன் இஷ்டத்துக்கு கொஞ்சம் பேரை பிடிச்சி வெளியில விட்டுருக்கார். அது இப்போ பிடிபட்டு குற்றப்புலனாய்வு பிரிவால கைது செய்யப்பட்டிருக்கார். எனவே இவ்வளவு காலம் வந்து சிறைச்சாலை ஆணையாளர், சிறைச்சாலை பொறுப்பதிகாரி என்ற பதவியில் இருந்தவர் இனி வந்து சிறைக்குள்ளே இருக்க போறார். எனவே என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்ப ஆட்சி மாறி இப்போ 7-8 மாசம் ஆகுதுதானே. கடந்த 76 வருஷமா பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு கட்சிகளாக மாத்தி மாத்தி ஆட்சி செய்தது. எனவே ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இல்லை. இவியல் வந்தால் அவியலை காப்பாத்துறது, பிறகு அவியல் வந்தால் இவியலை காப்பாத்துறது, ரெண்டு பேருமே சேர்ந்து நாட்டை கொள்ளையடிக்கிறது ஓம் தானே. தாங்கள் அரசியல்வாதிகள் வந்து லஞ்ச ஊழல் செய்து நாட்டை கெடுத்து குட்டிச்சுவராக்கினது மட்டுமில்லாமல் இருக்கக்கூடிய அரச திணைக்களங்கள், அரச அதிகாரிகள், கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து கெடுத்து குட்டிச்சுவராக்கி வச்சிருந்தவை. ஏன்னு சொன்னா இங்கேயும் வந்து லஞ்ச ஊழல் நடக்கிறதுக்கு அங்க ஆட்சியில் இருந்தாக்கெல்லாம் காரணம் ஓம் தானே. எனவே அந்த பழக்க தோஷத்துல இந்த அதிகாரி என்ன செய்கிறார், இப்படியான ஒரு பிழையை விட்டிருக்கிறார். இப்ப வந்து குற்றப்புலனாய்வு பிரிவில் மாட்டுப்பட்டு போனார். இதை நாங்கள் சுருக்கமாக வேற விதமாக சொல்றதாக இருந்தால், இவ்வளவு காலமும் கம்பிகளுக்கு வெளியில இருந்தவர் இனி வந்து கம்பிகளுக்கு பின்னால இருக்க போறார். இதுதான் வித்தியாசம். எனவே நாங்கள் அடிக்கடி சொல்றது, 76 வருட குப்பைகளை ஒரு 7-8 மாதங்களில் வந்து கூட்டியெல்லாம் முடியாது. அது கொஞ்சம் கஷ்டம். என்னதான் கூட்டினாலும் வந்து 1-2 குப்பைகள் அங்கங்கே இருக்கத்தான் செய்யும். அவைகளையும் தேடி தேடி கைது செய்து அவைகள் மேலே நடவடிக்கை எடுத்தால் தான் நாட்டை வந்து கிளீன் பண்ண முடியும்.
இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.